Welcome to V Star Builders, Thirunagar, Madurai. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ மூலிமா என்ன பார்க்க போகிறோம்னா, சுலப தவணை முறை திட்டத்தில் ஒரு அரசு அங்கீகாரம் பெற்ற மனையை எப்படி கிரயம் தன் பெயருக்கு பதிவது, அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் கொஞ்சம் ப்ரீஃபாக பார்க்க போகிறோம். தவணை முறை திட்டத்தில் DTCP பிளாட்டுகள். சரி, இது எங்கே அமைஞ்சிருக்கு? மதுரை மாவட்டம் திருமங்கலம் தாலுகா சாத்தங்குடி கிராமம். இது எங்கன்னா திருமங்கலத்திலிருந்து உசிலம்பட்டி போகுது இல்லையா, மாநில நெடுஞ்சாலை நம்பர் 73A, SH 73A, அந்த ரோட்டின் மேலே காண்ட விளக்குக்கு ஜஸ்ட் பிஃபோர் ஒரு 100 மீட்டருக்கு முன்னாடி இடது பக்கத்தில் தார் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்க ஒரு அருமையான ஒரு சைட்டு தான் பெருமாள் நகர் என்று பெயரிடப்பட்ட இந்த லேஅவுட், DTCP approved layout. இப்போ பதிவு வந்து போய்கிட்டு இருக்கு. ஒரு சென்டின் விலை 2,40,000 ஒரு சென்ட். இதில் 50% கட்டி நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கிறோம். அதாவது உங்கள் பேருக்கு நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கிறீங்க. பேலன்ஸ் 50% பணத்தை நீங்கள் தவணை முறை திட்டத்தில் கட்டுறீங்க. மேக்ஸிமம் 60 மந்த்ஸ், 30 மந்த்ஸாக இருக்கலாம், 40 மந்த்ஸாக இருக்கலாம், 60 மந்த்ஸாக இருக்கலாம். அது மேக்ஸிமம் 60 மந்த்ஸ் கொடுத்துருக்கோம். இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னென்னா, 0% வட்டி இல்லா கடன். ஏன்னா இப்போ பேங்க்கில் வந்து ஒரு எக்ஸாம்பிள் இப்போ நம்ம இங்கே போட்டிருக்காங்க பாருங்கள். ஒரு 3 சென்ட் வாங்குகிறோம், 2,40,000 பாதி எவ்வளவு? 1,20,000 நீங்கள் கட்டினா போதும். 50%. ஒரு 3 சென்ட்டுக்கு 3,60,000 கட்டுறீங்க. பேலன்ஸ் 3,60,000 6,000 வீதமாக 60 மாதம் கட்டுறீங்க. இது 40 மாதம் கட்டலாம், 30 மாதம் கட்டலாம், அப் டு you, உங்களை பொறுத்து தான் அது. அப்போ இந்த வெறும் அந்த 3,60,000 மட்டும்தான் நீங்கள் டிவைட் பண்ணி எத்தனை மாதம் உங்களுக்கு கட்ட முடியுமோ அத்தனை மாதத்தில் நீங்கள் டிவைட் பண்ணி கட்ட போகிறீங்க. இதுக்கு வந்து எந்த விதமான காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டு எதுவுமே கிடையாது, மறைமுக வரி எதுவுமே கிடையாது. ஏன்னா பேங்க்கில் வந்து இப்போ ஒரு 4 லட்சம் வாங்கினோம்னா அது நம்ம ஒரு 5 வருஷத்தில் கட்டும்போது கண்டிப்பாக 4 லட்சம் ஆனது ஒரு 7,80,000, 8,10,000 இது மாதிரி வர்றது உங்களுக்கும் தெரியும், நம்ம அனைவருக்குமே தெரியும். இங்கெல்லாம் அந்த மாதிரி அது மாதிரிலாம் இல்லை. நம்மளுக்கு பேலன்ஸ் என்ன அமௌண்ட் இருக்கோ அது divide by how many months you can pay, அவ்வளோதான். உங்களால் எத்தனை மாதத்தில் இதை கட்டி அந்த ஒரிஜினல் பத்திரத்தை எங்ககிட்ட இருந்து மீட்க முடியும் அது மட்டும்தான். ஏன்னா இது எல்லோரும் ஒரு மனை வாங்கினேன். ஏன்னா இன்றைக்கி ஒரு இப்போ எங்கள்கிட்ட ஒரு 60,000 கஸ்டமர்ஸுமே மேக்ஸிமம் எங்கள் கான்டாக்டில் இருக்கிறவங்களாம் எங்களை ரொம்ப புகழ்ந்துக்கிட்டு, அதாவது வந்து அவங்களுடைய ஆசீர்வாதம் எங்களுக்கு இருக்குது. சார் உங்கள் மூலியமாக வாங்கினா நல்லாயிருக்கும். இப்போ பொட்டால்பாளையம் கேஎல்என் காலேஜை சுற்றிலாம் போட்டோம். அன்றைக்கெலாம் வெறும் 12,000 ரூபா, இன்றைக்கெல்லாம் சென்ட் எங்கேயோ போயிடுச்சு இல்லையா, ரிங் ரோடு வந்துருச்சு. இப்போ அதே மாதிரி எங்கெங்கெல்லாம் ப்ராஜெக்ட்டு வருதோ அந்த இடத்துல மட்டும்தான் நாங்கள் இது மாதிரி லேஅவுட்டு பிஸ்னஸ் கொண்டு வருவோம். இப்போ ஆலம்பட்டியாக இருக்கட்டும், அங்கே ஒரு லேஅவுட் போட்டிருக்கோம். அதே மாதிரி இது வந்து மாநில நெடுஞ்சாலை, இங்கே மெட்ரோ ட்ரெயின் நம்மளுக்கு ஒத்தக்கடையிலேருந்து திருமங்கலம் தான் நம்மளுக்கு வந்து மெட்ரோ ட்ரெயின் அந்த ரூட் போட்டிருக்காங்க. அது மாதிரி ஃபோர்வே ட்ராக் வந்து இப்போ ஒன்று தான் இருந்தது, கன்னியாகுமரி டு காஷ்மீர் ரூட்டு. இப்போ மதுரை கொல்லம் தேசிய நெடுஞ்சாலையும் ஃபோர்வே ட்ராக்காக மாற்றிட்டு இருக்காங்க. இப்போ இந்த மாநில நெடுஞ்சாலை ஆனதும் ஃபோர்வே ட்ராக்காக மாறப்போகுது. அப்போ ஒரு ப்ராஜெக்ட் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம கணிச்சு அங்கே லேஅவுட் போடுறோம், அதில் நம்மளுடைய கஸ்டமர்ஸை வாங்க வைக்கிறோம். அப்போ அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுக்குது. ஏற்கனவே நல்லா வளர்ந்த பகுதியில் போய் ஒரு பிளாட்டு போட்டு ஒரு ஆளை வாங்க வச்சு அதில் அவங்கள பெரிய லெவலில் ப்ராஃபிட் பார்க்க வைக்கிறது கஷ்டம். நம்ம படிச்சிருக்கோம் பேசிக்காக இன்ஜினியர்ஸ், நாங்கள் ஃபுல்லாக இன்ஜினியர்ஸ்னால் வந்து நிர்வகிக்கப்படுற கம்பெனி தான் இது. டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணியிருக்கோம், ஃபாரினில் ஒர்க் பண்ணியிருக்கோம். இந்த அனுபவத்தெல்லாம் வச்சு பார்க்கும்போது எந்த நம்ம மதுரை மாவட்டத்துக்குள்ளே எந்தெந்த இடத்துல புது புது கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் வரப்போகுது, ப்ரைவேட் பெரிய ப்ராஜெக்ட் வரப்போகுது, கம்பெனிஸ் வரப்போகுது, அதெல்லாம் பார்த்துட்டு தான் அந்த இடத்துல நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம். அதனால் கண்ணை மூடிக்கிட்டு இது மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம யூஸ் பண்ணுறது தான் புத்திசாலித்தனங்கிறது தான் என்னுடைய ஒரு வேண்டுகோள். உங்கள்கிட்ட அன்பான வேண்டுகோள் என்னென்னா இதுதான். அப்போ ஈஸியாக அதை வாங்கிட்டு சுலபமாக ஒரு தவணை முறை திட்டத்தில் வாங்கி போட்டு போயிடுறோம். இப்போ ஒரு 4 சென்ட் பதிஞ்சால் கூட எவ்வளவு? 4 12 48, 4,80,000. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்கள் பொறுப்பு, எல்லாம் சேர்த்து 5 லட்சம் தான். ஒரு 5 லட்சத்துக்கு ஒரு 4 சென்ட் DTCP plot வாங்கி போட்டோம்னா பேலன்ஸ் வந்து நம்ம EMIல தான் கட்ட போகிறோம். ஃபியூச்சரில் நீங்கள் கணக்கு போட்டு பார்க்கும்போது மினிமம் சொல்கிறேன், ஒரு சென்ட் வந்து 7 லட்சம் 8 லட்சம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் எல்லோரும் வாங்கி பயனடைங்க. மேலும் தகவலுக்கு அட்ரஸ் கொடுத்துருக்கோம், வெப்சைட் கொடுத்துருக்கோம், கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.